மீண்டும் ரோலக்ஸ் கூலமேடு பாமக ஒன்றிய செயலாளர் கனகராஜ் மாடு. அண்ணன் பாரப்பட்டி சுரேசன் சார்பாக ஒரு அண்டா. அருமையான காலை, அருமையான வீரர், மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா தொட்டுப்பார், தொட்டுப்பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்றது. குடியரசு கட்சி மூர்த்தி சேலம் எக்ஸ்பிரஸ், சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை, தமிழ்நாடு மாநில துணைத் தலைவர், இந்திய குடியரசுக் கட்சி மாணிக்க மாடுப்பான். மாடுபிடி வீரர் சிங்க கோபி சார் அந்த மாடு அலங்காசிங்கம் குரூப்ஸ் ராபிட் கூட்டப்பான். ஆனா பாரப்பட்டினம் சுரேசன் சிறப்பாக ஒரு போனி. அருமையான காலை, அருமையான வீரர், மாடுபிடி குட்டிஸ் மாடு கருப்பன். அண்ணன் ஓபில்ராஜ் ஏடெக்ஸ் உரிமையாளர் அண்ணன் ஓபில்ராஜ் உலகம் ஒரு அண்டா. அருமையான மாடு, அருமையான வீரர், மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். இளைஞரணி அமைப்பாளர் மணிகண்டன் சார்பா ஒரு ஆள் பிடிப்பார், தொட்டு பார். கிங்கு செவல. அண்ணன் பாரப்பட்டி அண்ணன் சுரேசன் சிறப்பாக ஒரு குக்கர். பாரப்பட்டி அண்ணன் சுரேசன் சிறப்பாக ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்ற தரமான மாடுங்க, தரமான மாடு. வாடா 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 வாடா. கொம்பனை தொட்டது யாரும் இல்லைன்னு அருமையா நிக்குதேப்பா. அருமையான மாடு. பாரப்பட்டி அண்ணன் சுரேசன் சிறப்பாக ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு போனி ஒண்ணு புடிச்சுப்பாரு. ரெண்டு பெருசு. ஒரு போனி ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு புடிச்சுப்பாரு. தொட்டுப்பார். பொன்னி பெட்ரோல் பங்கு ஏவிஎம் அஸ்வந்த் வீரமுத்து மாடு கொம்பன். கொம்பன் புடிச்சுப்பார், தொட்டுப்பார். வீரரா காலன் பார்த்துடலாம். அருமையான மாடு, அருமையான வீரர், தொட்டுப்பார், புடிச்சுப்பார். ஒரு போனி ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு, தொட்டுப்பார், தொட்டுப்பார். அருமையான மாடு தெரிக்க விடுது. ஆத்தாரிய சூப்பர் மாடு. பொன்னி பெட்ரோல் பங்கு ஏவிஎம் அஸ்வந்த் மாடு. அருமையான மாடு, தொட்டுப்பார். சூப்பர் மாடு, மாடு அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடுங்க, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஆத்தாரிய சூப்பர் மாடுங்க. ரெண்டு பெருசு போட்டு விட்டுருங்க. மாடு நல்ல விளையாட்டு மாடு. ஐயா ஐயா தம்பி, பத்திரம் தம்பி போட்டுற போது ஆத்தாரியாத்தை தெரிக்க விட்டுருச்சுங்க. நல்ல போஸ் கொடுத்து நிக்குதுங்க போட்டாவுக்கு. ஆனா இதை எப்படி புடிச்சிட்டு போயிருக்கனே. அடுத்த மாடு அவுக்கணும்.
அண்ணே மாடு வெற்றி பெற்று சொல்லி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, கொஞ்சம் ஓட்டிட்டு போங்க. மாட்டோட ஓனருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். பிரைஸ் 2 பிரைஸ் வாங்கிட்டீங்களானே? Okay thanks. அடுத்த மாடு வெட்டி விடுங்க.
இதுக்கு ரோடு இருக்கா?
சேலம் மாவட்டம் பாரபட்டி அண்ணன் சுரேசன சார்பாக ஒரு 10,000 புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் மாடு. அண்ணன் பாரப்பட்டி அண்ணன் சுரேசன சார்பாக ஒரு குக்கர். மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு போனி.
ஏய் எடுத்துட்டு போயிரு, எடுத்துட்டு போயிரு.
அண்ணன் சுரேசன சார்பாக ஒரு அண்டாப்பா புடிச்சு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஏய் ஏய் என்னடா டைம்.
அருமையான மாடு. ஒரு அண்டாப்பா, ஒரு போனி போனி மாடு சூப்பர் மாடு. பாரப்பட்டி அண்ணன் சுரேசன சார்பாக ஒரு சார்பாக ஒரு போனி. அருமையான மாடு. மாடு சூப்பர் மாடு, இடையில பிடிக்க கூடாது. அருமையான மாடு. உள்ளே விளையாண்டா உனக்கு இல்லாட்டி மாடு தம்பி. மாடு வெற்றி பெற்றது. புடிச்சு பாரு, தொட்டு பார். Nilavarapatti jallikattu புறத்திலே மனோஜ் மாடு புடிச்சு பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி. நான் சுரேசன சார்பாக ஒரு போனி. அருமையான மாடு, அழகடா சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. சுரேசன சார்பாக ஒரு போனி. மாடு சூப்பர் மாடு, ஒரு அண்டாப்பா. அருமையான மாடு. ஆனா பாரப்பட்டி சுரேசன சார்பாக ஒரு புடிச்சு பார். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஆனன் பாரப்பட்டி கொத்தால் பிடி, கொத்தா பிடிக்காம ஒத்தையா பிடி. ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான காரி, அழகடா சூப்பர் மாடுங்க. மாடு அருமையான மாடு. சின்னவர்னு பேர் வச்சு எப்படிங்க அதை பிடிக்க முடியும்? சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
அண்ணா அண்ணா என்ன இருங்க
ஆனா பாரப்பட்டி சுரேஷ் சார்பாக வாடா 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 தங்கப்பிள்ளை வாடா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பெரிய குசும்புக்காரனா இருப்பான் போல இருக்க.
அண்ணா ஓட்டுனா ஓட்டுனா
கருப்பேன் 2 சைக்கிள் அண்டாவும் கேக்குறாங்க. வந்துட்டான் பாரு வெளியில கருப்பேன். மாடு வெற்றி பெற்றது. அண்ணன் பாரப்பட்டி சுரேஷ் சார்.
நீ பண்ற வேலை தான் ஒழுங்கு.
மாடு சூப்பர் மாடு. பாரப்பட்டி அண்ணன் சுரேஷ் சார்பாக ஒரு போனி. குட்டி புலி சுண்டு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பாரப்பட்டி அண்ணன் சுரேஷ் சார்பாக ஒரு போனி. அருமையான காலை, அருமையான வீரர். மாடுபிடி வீரர் மாடு கொம்பன். மாடு வெற்றி பெற்றது. மூக்கநகரை வெற்றி உள்ளங்க. அவரே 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 ஒரு தீனி முடிஞ்ச தொட்டு பார். மாடு வெற்றி பெற்றது. தம்பி தம்பி மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அடுத்த வருடம் மாடு 5000 ரூபாய். 5 ரோடு பாலா சார். ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது. மருத்துவத்துறைக்கும் நன்றி. அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு வெற்றி பெற்றது. இப்ப சிங்கிலியர் கம்பை ஜே ஜே மாடு. தருமபுரி தாபா சிவா மாடு அசுரன் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஒரு தலவாணி பிரதேச மாடுப்பான்.
நான் மூணு.
மாடு வெற்றி பெற்றது ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான காலை, அருமையான வீரர். மாடு சூப்பர் மாடுங்க. ஆப்பிள் குடிச்சு பார்த்து விட்டு பாரு.
ஏ அஜித்,
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர். நல்லா அப்படி விட்டுறாதுன்னு ஒரு புடி மட்டும் விட்டு விட்டு பிடிச்ச வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். அடுத்து வரகம்பட்டி அதிரடி பாய்ஸ் அஜய் மாடுப்பான்.
ஏ அஜித், அஜித், டேய் தம்பி, யாரா புடிச்சது இந்த மாட்டை?
மாடும் நல்ல மாடுதாப்பா. மாடுக்கு சிறப்பு பரிசு கொடுங்க. மாடும் நல்ல முயற்சி பண்ணுச்சு.
வா தம்பி, டேய்
மாடும் உண்மையில நல்ல முயற்சி. மாட்டுக்கு ஒரு போனியை கொடுங்க.
தம்பி பிரேம, மாட்டுக்கு ஒரு போனி கூட.
வரகம்பட்டி அஜய் மாடுப்பான். என்னங்க இங்கிட்டே சுத்திக்கிட்டு இருக்கு? மூளைக்கு போகாத திரும்ப பிடிப்பாங்க சொன்னா கேட்க மாட்டேங்குது. சுரேசன சிறப்பாக ஒரு போனி. மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. சிறப்பாக ஒரு போனி. பாரப்பட்டி சுரேசன சிறப்பாக ஒரு போனி. அருமையான காலை, அருமையான வீரர். தம்பி நல்ல ஊர் ஊருக்கு மொட்டையை போட்டு குழம்புன்னு வச்சிருக்காங்க. சேலத்து சிங்கம் வீரப்பட்டி டான் பாய்ஸ் கரிகாலன் குருசு மாடுப்பான். புடிச்சு பாரு, தொட்டு பார். மாடு சூப்பர் மாடு வெட்டி போட்டு பாரப்பட்டி சுரேசன சிறப்பாக ஒரு போனி.
இந்த பேரிகார்டு மேல இருக்கிறவங்க எல்லாம் இறங்குங்க.
இல்ல இல்ல, இதுக்கு வந்து பரிசு கிடையாது. உள்ள வந்து பிடிச்சிட்டாப்ல தம்பி. டேய், அதெல்லாம் பரிசு கிடையாது. மாட்டுக்கு பரிசு கொடுத்துருக்கனே. உள்ள வந்து பாஞ்சிட்டாப்ல. வாய்ப்பு இல்ல ராஜா, வாய்ப்பு இல்ல. மாட்டுக்கு போனியை கொடுத்துட்டு இருக்கனே. உள்ளே பாஞ்சு பிடிக்கிற. ஐயே, மாட்டுக்கு பரிசு நான் வாங்கிக்கிறேன். மாட்டுக்கு வாங்கிக்கோங்க, போனி வாங்கிக்கோங்க. மாடு வெற்றி பெற்றது. நான் பாரப்பட்டி சுரேஷ் சார்பாக ஒரு போனி. தொட்டு போற ஒரு ஆள் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
அருமடா அருமடா அருமடா
ஆத்தாரிய நெருப்பு மாதிரி போகுது அங்க. குருவின் வீரப்பன் மாடு. ஆஹா, குதிக்கிறாங்களே. பரவாயில்ல, நீங்க டிஸ்டர்ப் பண்ணல, கட்டையை ஒதுக்கல, ஒண்ணும் செய்யல, அங்கேயாச்சும் தாண்டுறீங்க. Nilavarapatti பில்லா பாய் தளபதி விக்கின் வீரப்பன் மாடுக்கு. சின்னஞ்சீரு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு பாட்டை போட்டுருவாங்க ஈவினிங்.
அருமடா அருமடா.
அட சின்ன சின்ன அன்பில் தானே காசு போன என்னத்துக்கு பாட்டை போட்டுருவாங்க. ஐயய்ய ஐயய்ய, இது மாதிரிலாம் வெட்டிட்டு போனா எங்க ஆத்தாலாம் விளக்க மாத்து கொண்டு அடிக்கும். ஜல்லாத்துப்பட்டி காசி ராஜா புரிஞ்சு பாரு. மாடு வெட்டி பெற்றது பா, சூப்பர். நல்லா வச்சுட்டு பிரிண்டா போட்டு விடு தம்பி. பூரா போய் வந்துடுறாங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டம் நாகக்குப்பம் முருகன் மாடு 5000 ஒரு அண்டா. பிரம்மாண்டமா முடிஞ்சு ஜல்லிக்கட்டுன்னு பிரேக்கிங் நியூஸ்ல வரணும். மாடு வெற்றி பெற்றது. தம்பி ஒருத்தன் பணியன் பணியன் பிடிக்க மாட்டானுங்க. அருமையான காலை, அருமையான வீரர். நீயாச்சும் முடிச்சியா தம்பி, போதும்டா. நீ நாச்சும் ஒரு புடி புடுற தூக்கி போட்டுறாம. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா கைத்தறி உற்சாகப்படுத்துங்க, நான் அப்பதான் பிடிப்பாங்க. நல்லா சத்தமா கை தட்டுங்க அண்ணன் தம்பி பாட்டி. இந்த தென்னங்கண்ணை வாங்குறது முக்கியம் இல்ல தம்பி. 3க்கு 3 குழியை வெட்டி கரெக்டா வைங்க. 3க்கு 3 குழி முருகன் கோவில் மாடுப்பா. சோபனாபுரம் முருகன் கோவில் மாடு. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா. என்னங்க 2 சீட் இருந்திருக்கு. மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றது. மதியின் அதிராப்பா. மாடு முன்னாடி வர்றாரு நினைச்சா அண்ணனே. அண்ணன் நல்லா ஜம்முன்னு இருக்காருங்க. மாடு ஜம்முன்னு வளர்த்துருக்காருங்க. நான் கூட பாக்க ஒரு போனி குடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்று பண்றீங்க என்ன? அட என்னண்ணே 10 மாடு வச்சுக்கலாம் என்ன? தொட்டு பாரு, புடிச்சு பாரு. ஐயா ஐயா ஆத்தாடிய. ஏ புடிங்க புடிங்க புடிங்க. ஐயா ஐயா அப்பா என்னங்க இது இந்த போடு போடுது. ஆத்தாடி பாரப்பட்டி சுரேசன சிறப்பார் அண்டாப்பா. புடிச்சு பாரு. டைரக்டா கடையில இருந்து இறக்குமதியா. அருமையான மாடு புடிச்சு பாரு. தொட்டு பாரு. அருமையான மாடு தொட்டு பாரு. புடிச்சு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
லெப்ட் சைடு பேரிகார்டில் இருக்கிறீங்களா இறங்க, இல்லை வெளியே போங்க.
கொம்பு பிடிக்காத மாடு சூப்பர் மாடு. அண்ணன் பாரப்பட்டி
தம்பி உங்ககிட்ட தான் சொல்றேன், லெப்ட் சைடு பேரிகார்டில் உட்காந்துருக்கிறவங்க இறங்க.
அண்ணன் மேத்தாப்பூர் சேலம் மேத்தாப்பூர் செல்லம் குரூப்ஸ் மாடுப்பான். அண்ணன் பாரப்பட்டி அண்ணன் சுரேசன சார்பாக ஒரு அண்ணன் கூட்டத்துல தெரியணுங்கிறக்காண்டி. வாடா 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 தங்க புள்ள வாடா. வெற்றின்னு பேர் வச்சுட்டு இப்படி நிக்கலாமா உள்ள? வாடா வெள்ளையா வாடா. ஓடிடுறா ஓடிரு, மாட்டிராத. ஒன்னு ஒரு சுத்து சுத்து விழுந்துருவாப்புல. விழுந்துட்டான்டா. சொல்றதெல்லாம் கேக்குறானே வெள்ளையன். வெள்ளைக்காரனை வெளிநாட்டை விட்டு அனுப்பிச்சான உன்னைய விடல பாரு. பாரம்பரிய தெற்கே பிரதர்ஸ் மாடுப்பான். ஆனன் பாரப்பட்டி என்னோட சுரேசன சிறப்பாக ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. இங்க பாரு, மாடு வெற்றி பெற்ற பாரப்பட்டி அண்ணன் சுரேசன சிறப்பா ஒரு அண்ணன். சேலம் மாவட்டம் கீரிப்பட்டி புயல். அண்ணனை புயல் அடிச்சாலும் தூக்க முடியாது. நல்லா உருளாஸ் கட்ட மாதிரி இருக்காப்ல.